ಅವು ಬೆಣ್ಣೆ ಅಂಜಿ ವೀಡಿಯೋ ಮಾಲ್ ತೊಂದುಲ್ಲ ತೂಲೆ ಮಸ್ತ್ ನಲ್ಲಿ ಮರದೊಟ್ಟಿಗೆ ನಿಲ ಬೈತ ಮಾತೆರಲ್ಲ ತೂಲೆ ಆ ಒಂದು ಮಾತೆರಾಕಲ್ಲ ಈ ಮರ್ದ್ ಅಂಡ ಬನ್ನಾಕಲೆಗೂ ಮಸ್ತ್ ಬನ್ನಾಕ್ಲೆಗೂ ಉಪಯೋಗ ಹಾಕಿನ ಮರದೊಂದು ಈ ಮರ್ದನ್ನು ಮಾತೆರಲ ಲಾಸ್ಟ್ ಮುಟ್ಟ ತೂಲೆ நம்ம சுருமர்ப்போக எஞ்சின மருது தாது பன்பேன் அேல்தான் காவு பூர பெருசது குது பிரிஞ்சது அதுக்கு ஜீரிகெல்லாம் சக்கரெல்லாம் பார்த்து பரோடு பாரி அட் மருது அந்த எண்ண திங்கது ஒக்க பஞ்சினாக்கி பர்க்குனா மருது நேற்று கதர் எஞ்சின தாது பந்து லாஸ்ட் முட்டை சூழனிக்குல பண்ணு மஸ்த ഫ്രണ്ട്സ് സർ മലപ്പുലി ഫ്രെണ്ട്സ് മാത്ര നമ്മർദഞ്ച് ജീരഗണ്ടപഹാര അണ്ടെഡ് ഐക്സ സാലത് മാത്ര ഓല്ല അണ്ട നാമൽ ഡലിവരി ഹണ്ട് നമ്മ കൊയ്ക്ക് ആപ്രേഷൻ മാലത പുനപുരം ഒരി ഉണ്ട് ഈ മർദ്ദനിക്കു കരിയണ്ട ഖണ്ട നാർമൽ ഡെലിവറി ഹണ്ട് ഈ ഞാൻ ജിദണ്ടൂടെ വീഡിയോ ബന്ധ ഊപ്പുര മർദ്ദ മല തണ്ട ನಾರ್ಮಲ್ ಡೆಲಿವರಿ ಆಕು ಆಪ್ರೆಸ್ ಅನ್ನ ಪಂದೆ ಅವರಲ್ಲ ಸೀಸ ಪೊಯ್ಬೆಟ್ಟಿಗೆ ಸೀಸರ್ ಹಿಂಗೆ ಮರ್ದು ಬಾಳೆದು ಎಪ್ಪನಾನೇ ಉಪ್ಪುನಾ ಈ ನಾರ್ಮಲ್ ಡೆಲಿವರಿ ಆಗ್ದಂಡ ಈ ಮರ್ದ್ಯಾನ್ ಯಾಕೆ ಪನ್ಪ ಪ್ರತಿ ಒಂದು ಪೂರ ತೂಲೆ ನೆಟ್ಟ ಈ ವೀಡಿಯೋಡೆ ಪ್ಯಾನ್ ನಿಖ ಸ್ಲಾಬ್ ಮಸ್ತ್ ಸ್ಲಾ ಬೋಡು ಪೆದ್ದ ನಂಚಿನ ಒಂದು ಮರ್ದ ಇಲ್ಲ ಬಂಡಲ್ಲ ಸಾಧ್ಯ ಎತ್ತ పెద్దపావన ఆకిలు దుమ్ము దుమ్ము దాకి పెద్ద పావు అంతే ఇల్లాలే అంచా ఇల్లాలే పెద్ద పావు నాకులు ఇతర ఉంజు నా నిరారెట్లు ఉప్పు వేరు పాయ దాకిలు పెద్దపావంతలు గుత్తిత్తున ఆకలి ఇతర ఇల్లలే పెద్దపర్లా ఆపండు ఈ మరదులు పరిహరదండ ఈ కషాయన గుత్తుదు పరిహందండ ఈ వీడియోను లాస్ట్ ముట్ట తులేనికులేక గుండు బలకి పోయి మరదు మలుపుగా ఏం చిన్న పండుగ అంత వచ్చిపోవే கதது கத்தெத்தே நின்சது கதது கத்தின் சண்டு நென் பெடு அந்த சோளி பூர பெது கதது கண்த்த ஒன்று கிளாஸ் நீர் மைத்த குறிஞ்சோடு சரி புரிஞ்சிச்சோடு சூரெல்லாம் நின்று கட போடலு அந்த நம்மரது ஒரு உபஹார அந்த மஸ்தே மாத்தெருகெல்லாம் கடப்போடே ஏரு எது மாரித்த மஸ்து பானினா துளை ஓலுதோஸ்லேடிக்கோசு நம்ம அவ்வக்கேண்ட் சா ஊனி அந்த மஸ்த் பூடிகாப்பி பஞ்சினாக்கலா ஏர் மண் ஜோக்க கொஞ்செல்லாம் கொஞ்சோக்கில மதுமே ஆக்கொண்டித்தி

மஷ்ணஜி ஓகேன்னாக்கின் புரிஞ்சது வர உடம்பு பொழுது போக்கனாக்கில் கூட புரிஞ்சுக்கலையை புரிச்சிக்கொண்டு அக்கனை கூட புரிஞ்சது பரந மஸ்தேன் அவ்வளோ குன்னாக்கொண்டு சில தொந்தராயிடுச்சு பரல மஸ்து ஷேர் மாத்திரை வீடியோன்னு கடைப்பூடல நின்று நம்ம அந்த Mungo nyi ngasanda, <noise> <hesitation> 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 நார்மல் ஆது பெந்த அந்த ஆனச்சேனி ஆபரேஷன் மல்தால லோக்கிலே அந்த நார்மலே பெஞ்சித்தே ஏர்ல ஆபரேஷன் மல்பந்தே ஏர்ல பெற்று பத்தி ஒரி அந்த கொன்னொப்பும் ஆபரேஷன் மலப்பு பாலஜப்பும் சேனி ஆபரேஷன் மல்பந்தே நமக்கு பெதோடு நார்மல் டெலிவரி ஆடுந்து பாரி மனசு உண்டா பெர்லே அவு திப்போ மஸ்தனக்கு மனசு அண்ட் ஆந்தி போய் பெட்டிகே பாலியன் ஆபரேஷன் அந்த அவு ஆபரேஷன் ஆவந்தே பாலியன் இஞ்ச திப்பது பாலியன் பெதுக்குப்பாச்சேனி ஆபரேஷன் ஆவந்தே பாலியன் பெதுக்கு பாவன இன் பண்டது யாக்கலே இவஞ்சி மருது தரோ திருப்பாது கொடுப்பேன் இலிகின் மருது லாஸ்ட் முட்ட தூஜி அ நெத்த சுகர மரததுல பார்த்தித்த லாஸ்ட் டெம் முண்டு லாஸ்டிக பார்த்தித்தே பக்கைத்தூரி நெத்த தம்புகட்டன மருததுல பார்த்தே அவள் என்ன அர்த்த வந்து ஜண்டிகை ஆய்த்த கதர் பாதிலு மஸ்தன கமெண்ட் மாத்திய ಐಟ ನಿಕ್ಲೆ ಮಸ್ತ್ ಟ್ಯಾಂಕ್ಸ್ ಬ್ಯಾಡ್ ಕಮೆಂಟ್ ಕೂಡದ ಹಾಲ ಮಾಲ್ತೀರು ಸೋ ಕೂಡ ಕಮೆಂಟ್ ಮಾಡ್ದಾರೆ ಮಾತಾ ಮಸ್ತ್ ಟ್ಯಾಂಕ್ಸ್ ಬಂದು ಒಂದಲ್ಲೇ ಮುಂಚೆನೈತೆ ಒಂದು ಈ ಒಂಜಿ ಬೆದ್ದು ನೆಕ್ ಒಂಜಿ ಏಳು ತಿಂಗೊಳದು ಬೊಕ್ಕ ಈ ಮರ್ದು ಬರೋಡು ಬಂಜಿನ ಹಾಕಲ ಆನಾಗಾದ ಏಳು ತಿಂಗಳ ಮುಟ್ಟ ಈ ಮರ್ದು ಬರದೆ ಬಲ್ಲಿ ಏಳು ತಿಂಗಳು ಆಯ್ನೆರದ ಬೊಕ್ಕ ಈ ಮರ್ದನು பரவோடு ஹூ மருத்து பண்ணப்பண்டே அது லாவத கெத்த மறது கெத்தது கனப்போம் லாவது கெத்தியொடுத்து நிகழோ மாடு நெல் வந்த ஆ ஒன் ஆயினேஜ் எங்க கெத்தே திக்கிஜி என் நென்னை பரவன் ஏழு திங்கோது ஒர்க்க நென் பரவ ஏங்க ஒர்க்காரண்டாக்காரும் ರಡ್ಡು ಸರ್ತಿ ಮಾತ್ರೆ ಮೂಜಿ ದಿನ ದಿನವದ ಪಕ್ಕ ಒಂದು ಹೊರ ಮೂಜಿ ದಿನ ಬುಡ್ದು ಫಸ್ಟ್ ಗೊರ ಪರ್ಪ ನಮ್ಮ ಏಳು ಲಾಯನ್ ಲಾಯ್ನಿರ್ದ ಬೇಕ ಮೂಜಿ ದಿನ ಬುಡ್ದು ಅತ್ತೊಂದು ಎನ್ಮ ತಿಂಗು ಮುಟ್ಟ ವಾರ ಗೋರ ಪರದೇ ಅವು ಐದಕ್ಕ ಏಳು ಎಣ್ಮ ತಿಂಗೋ ಲಾಯಿ ನೆರದ ಬಕ್ಕ ಮೂದ್ದಿನ ಬಿಡ್ದು ಮೂದ್ದಿನ ಬುಡ್ದು ಬರೋಳು ನಮ್ಮೈತ ಐತಾರ ಸುರಮ ಐತಾರ ದಾನಿ ಪರಿಯಂಡ ಸೋಮಾರ ಬರ್ಚಿ ಅಂಗಾರ ಬರ್ಚಿ ಬುಧವಾರ ಬರ್ಚಿ ഗുരുവാര തന്നെ വരോടും ഗുരുവാരം വരെയ ശുക്രജ് ശനിവാരം സോമവാരജി മംഗളവാരം വരോടും ഈ ദിനം നിന്ന് രണ്ട് ദിന വാറുസരി മാത്രേ നിന്ന് പറയൂ അതു നിന്ന് കല്ലഡ് കുത്തോളൂ കല്ലോർ மாத்தேரில் குசி குசிட்டுள்ளார் நின்று யானி மஸ்தொஞ்சி அகத்திய வாயின மருது தட்டி இன்லபாய் யாரு இஞ்சின பண்ட இந்த மஸ்தா பஞ்சினாக்கலே வாபிரேஸ் அந்த மல்தே பார்க்கல எப்போ ஏர்லே ஏர்ல பெது வந்து ஜீர் துமத காலோடு மஸ்தன பெது வந்தீர் ஆய் ஃப்ரெண்ட்ஸ் ನಾನು ತುಯ್ಯಾರತ್ತೆ ಲಾವುದ ಕೆತ್ತಂದ ನೆತ್ತ ಪುದಾರ ಏರು ಬನ್ನಿನ ಹಾಕಲೆಗೆಲ್ಲೊಂದು ಹಾಕ್ಕೊಂಡು ಅವು ಏನು ಆಕಾಡು ಕೆತ್ತದ ಮರದ ಪೊಜಂಕದ ಐತನ ಹಾರ್ದೆತ್ತದ ಐನು ಪೊಜಾಂಕದ ಜೀರ್ ದೇರಿ ಸಕ್ಕರೆ ಪಾರ್ದ್ ಬರ್ದಲ್ಲ ಆಪುಂಡು ಅವೆ ಹೆಣ್ಮ ತಿಂಗಳ ಒಕ್ಕ ಪರೋಡು ಮಾತ್ರೆ ನೆನ್ನ ನಿಕ್ಲೆ ಕೆಂಡಿ ಜಿಂಡ ಅಂದ್ ಕುಡರ ಕುಡೋರ ಫನ್ ಅಂಚೆನೆ ಮಸ್ತ್ ಕಮೆಂಟ್ ಪೂರ ഡ കമെന്റ് മാരതോ ബാഡ് കമെന്റ് ഇത്തിണ്ടല്ല ഇത്ത ഇപ്പുണ്ട് ഐക്തദാ ദല പരല അപ്പുജി എഡ് കമെന്റ് വാടനക്ക് മാസ് ടാങ്ക്സ് വന്ന വന്നുലേ ഓക്കേ ഇനിക്ക് മസ് സപ്പോർട്ട് മാറത്തുള്ള ഫ്രെണ്ട്സ് നന്നല്ല നിക്കല സപ്പോർട്ട് ബോർഡ് ആ കമെൻ്റ് ചെയ് നിക്കസ് തൂ വന്നുള്ളർ യൂട്യൂബ് ചാനൽ ഞാനിന്നോന്തെ ഒന്ന് മൂന്ന് സാറ് ജന ആ ഇങ്ങ തൂപ്പൽ மனல் அஞ்சு ஆனால் பாடினே ஷானல் இஞ்ச இஞ்ச உஞ்சி ரூஞ்சி மஸ்தூந்து கமெண்ட் வாடந்து லைக் மல்து புரோல்லரு ನಿಖಲೆ ಆ ದೇವೇರ ಆರೋಗ್ಯ ಭಾಗ್ಯ ಭಾಗ್ಯ ಸುಖ ಶಾಂತಿ ನೆಮ್ಮದಿ ಕೊರ್ದು ಆ ದಮ್ಮ ಕಾಪಾಡಿ ಅನ್ಕೇನು ಒಂದುಲ್ಲ ಮಸ್ತ್ ನಿಖುಲು ಹೆಂಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಲ್ತೀಜಿನ್ನದ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಪೂರ ನಿಖಿಲ್ನ ಸಪೋರ್ಟು ಅಂಚೆನ ಹೆಂಗೆ ಒಂಜಿ ಒತ್ತು ಸಾವಿರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ ಆವಡು ಅಪ್ಪಗ ಅಪ್ಪನ ಕೊಂಜ పార్టీ మళ్ళీ పోడు పత్సార సబ్స్క్రైబర్ ఆయక్క అయిన పుర నికులే పాడు అంచేనే ఎంక్ నికులు వంజి దేవర్లే అక్క మాతర్లేం ఫుల్ సపోర్ట్ మాల్ తారు అంచేనే ഞാൻ ഈ മർദ്ദദനും മാത്ര കടപ്പുരലേ ഫ്രെണ്ട്സ് മസ്സ് സാര മലപ്പുലേ മസ്തു കാടപ്പുരലേ ഒഞ്ചേ ബഞ്ചിനൊന്നു ഒഞ്ചൽ പാണ്ട അവേ നമുക്ക് ഖസി നിന്ന ബണ്ട ട്രൈ മലത്തൂലേ നുള്ള് ഊല നമ്മ യൂട്യൂബ് ബാഡുജ്ല സത്യനേ നമ്മ യൂട്യൂബ് ആട സുള്ള് സുള്ു ബാഡുജ നമ്മ നിക് ട്രൈ മാലത്തൂലേ ഖണ്ടിത്ത ഈ മർദ്ദ നമക്ക് നിക്ലേഗ ആപ്പുണ്ട് నమ్మందు పండ నార్మల్ డెల్ డెలివరీ యాప్ ఉండు ఆప్రేషన్ మాల్తు సీజరింగ్ మాల్తు పూరా బాల్ దెప్పోడు అవి ఇజ్జి పండ ఈ సెకెక్కు పూరా సీజరింగ్ పూర హండ అవు వైట్ కూడా ఫుల్ రేసి ఆ ప ಸಪ್ಟಿಕ್ಕಾಪಿನವು ಒಂದು ಪೂರಾ ಸಾಧ್ಯತೆ ಉಂಟು ಐರ್ದು ನೆನ್ ಪರಂಡ ನಮ್ಮಕ್ಕೆ ಬಂಜಿನಾಕ್ಲಿಗ ಮಸ್ತಿ ಎಡ್ಡೆ ನಾರ್ಮಲ್ ಡೆಲಿವರಿ ಆಪುಂಡು ಅದಾತ ನೆನ್ನ ಪರ್ಲಿಲ್ಲ ಲಾ ಎತ್ತೆ ಬೊಕ್ಕ ಬೊಕ್ಕಲ್ಲ ನಮಗೆ ಹೂವು ತೂಲೇ ಜೋಲಿ ಆಪುಂಡು ತೂಲೆ ಸುಮಾರು ಜನ ಪತ್ಪದಿಂಗಿದು ನಾರು ಆಯಿತು ತಪ್ಪು ಹಾಕೊಂಡೆ ಪುರಿಂಚಿದ ಪರಂಡ ಅವು ಬೊಕ್ಕ ಪೊನ್ನೆದ ತಪ್ಪುಂದಿ ತಿಂಡ್ ನಮ್ಮಕ್ಕೆ പൊന്നെ തപ്പു ഇപ്പുണ്ട് ഇല്ലില്ല തപ്പായിട്ട മധുരങ്ങിരഞ്ഞ്ചൂറ് മല്ല അയിൻ്റ് പുരിച്ചത് പരണ്ടെ ആപ്പുണ്ട് ആവദിൻ്റെ അയിൻ പൂരിച്ചത് പരണ്ടെല്ല ആപ്പുണ്ട് ഒട്ടാര ന്യൂലിത് വസ്തു പൂരിച്ചത് പരണ്ട മസ്ത അഡ്ഡ ബഞ്ഞനാകൾ അഞ്ചേന ഈ വീഡിയോനു ഞാൻ നനോദ വീഡിയോ ഈ വീഡിയോ തെക്കുവേ അ ലൈക്ക് മലപ്പേ ഷേർ മലപ്പലേ കമെൻറ്റ് കൂടെ മലപ്പേ ഫ്രണ്ട്സ് ബായ് ഫ്രണ്ട്സ്